போன டிசம்பர்ல தான் பாரோடைய டெண்டர் ஓப்பன் அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. ஸோ அப்ப இருந்தே நிறைய முறைகேடுகள் தமிழகம் முழுசும் பார்க்குறோம். அதாவது ஒரு சில நபர்கள் பேர்லேயே வந்து மொத்தமாக அப்ளிகேஷன் வந்து கொடுக்கப்பட்டது. எல்லா அப்ளிகேஷனும் சரியாக ஃபில் பண்ணாமல் இருந்தது. அதே இதில் ஓனரோடைய என்ஓசி இல்லாமல், அதாவது என்னென்ன விதிகள் அரசாங்கம் சார்பாக ஒரு பார் ஓப்பன் பண்ணணும்னு இருக்கோ அதை எல்லாம் மீறப்பட்ட ஒரு அப்ளிகேஷன்ஸ் வந்து முழுமையாக இங்கே வந்து போன டிசம்பரில் நடந்த ஆக்ஷனில் போட்டாங்க. பார் விஷயத்தில் நிறைய இல்லீகல் பார் ஆப்ரேட் ஆகுதுன்னு சொல்லியிருக்கோம். அதில் எந்த மாற்று கருத்தும் எங்கேயும் நிறைய பேர்கிட்ட இல்லை. ஏன்னா அது எல்லா இடத்துலையும் எல்லா ஊர்கள்லையும் இப்போ ஒரு கிராமத்தில் 10 பார் இருக்குன்னா அதில் வந்து 5லேருந்து 6 பார் கிட்ட வந்து இல்லீகல் ஆப்ரேட் ஆகுதுன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கான வீடியோ ஆதாரங்களை நாங்கள் சமர்ப்பிச்சிருக்கோம். அது இல்லாமல் பாரோடைய முக்கிய விதிகள் என்னன்னா, ஈட்டபிள்ஸ் சேல்ஸுக்கு மட்டும்தான் பார்ல அனுமதி கொடுக்கப்படும், லைசன்ஸ் கொடுக்கப்படும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற பார்ல உள்ள கிச்சன் ஆப்ரேட் ஆகுது, மது விற்பனை நடைபெறுது, சிகரெட் விற்பனை நடைபெறுது, குட்கா விற்பனை முதற்கொண்டு எல்லாமே நடைபெறுது. ஸோ இதெல்லாம் சுட்டி காட்டி இதற்கான ஆதாரங்களோடு நாங்கள் வந்து கோர்ட்டில் சமர்ப்பிச்சிருக்கிறோம். இதில் நிறைய வந்து அவதூறுன்னு சொல்லியிருக்கிறார். நாங்கள் ஒன்றும் புதுசாக ஒன்றும் அவதூறு திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மேலே சொல்லலை. 2016 இப்போ இருக்கிற முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் வந்து கொள்ளையடிப்பதில், சொத்துக்கள் குவிப்பதில், வசூல் செய்வதில், ஆள் கடத்துவதில், கொலை முயற்சி செய்வதில் மிகப்பெரிய வல்லவரான திரு செந்தில் பாலாஜி அவர்கள் தமிழகத்தையே வந்து வசூல் செய்து குவித்து வருகிறான்னு சொல்லியிருக்காரு. அதாவது கிட்டத்தட்ட எங்க ஊர் பாஷையில சொல்லணும்னா கல்லாப்பட்டி இருக்கிற கல்லாப்பட்டியை நிரப்புற கல்லாப்பட்டி சிங்காரம்னு எங்க ஊர் பாஷையில் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, வசூல் செய்வதில் வல்லவரான செந்தில் பாலாஜி சொல்லியிருக்காரு. எங்க ஊர்ல எல்லாம் உசிலம்பட்டியில கல்லாப்பட்டி சிங்காரம்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு நபரை இப்பொழுதும் நாங்கள் அந்த முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் கூறிய அதே கருத்தை நாங்களும் உடன்படுகிறோம். வசூல் செய்வதில் குவித்து வருகிறான்னு சொன்னதான் அவர் டிஃபமேஷன் சொல்லியிருக்கிறார். சென்னை மதுரை உயர்நீதிமன்றம் ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. என்னன்னா, பார் டைமிங்கை ஏன் குறைக்க கூடாது?